ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்றைய நாளிலே திங்கட்கிழமை, ஆனி மாதம் முப்பதாம் நாள், தேய்பிறை சதுர்த்தி. இன்றைக்கு நூற்றி தொண்ணூற்றி ஐந்து நாட்கள் வருடம் பிறந்து மற்றும் நூற்றி எழுபது நாட்கள் கையில் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே சங்கடகர சதுர்த்தின்னா பௌர்ணமியிலேருந்து நாலாவது நாளில் வரும். சங்கடங்களை எல்லாம் தீர்த்து விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படிப்பட்ட சங்கடங்கள்? நாற்பத்தெட்டு நாட்களிலே அழியக்கூடியதாக அமைகிறது அப்படின்றதும் ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது இந்த சங்கடகர சதுர்த்தியும் போது கடனை திருப்பி அடைத்து விட்டீங்களா கடன் அடைந்து விடும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயமே நம்ம செய்வோம். பிள்ளையாரை தடையை நீக்குவதற்காகத்தான் அமைந்தவர். அதனால் பிள்ளையாருடைய பக்தி நமக்கு தடையை நீக்கும்னால ஔவையார் நமக்கு எல்லா இடத்துலையும் பிள்ளையாரை பற்றின விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கார். விநாயகர் அகவல்லேருந்து நமக்கு ஆரம்பிக்கும் போதே நமக்கு எல்லாத்தையுமே மூலாதாரே அப்படின்னு மூலத்தை பற்றி சொல்லி கொடுத்துட்டார் நமக்கு. அப்போ எல்லாத்தையும் நமக்கு சக்ஸஸ் கொடுக்கணுன்னா இந்த நாளில் விரதம் இருப்பது ரொம்ப நல்லது. சாயங்கால வேளையில் விநாயகப் பெருமானை வணங்குவது மேலும் சிறப்பை தரும். இந்த நாளின் nalaneram காலை ஆறே காலிலிருந்து ஏழே கால் வரைக்கும் இருக்குது. மாலை வேளையில் நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால் வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் ஒம்போதே கால்லேருந்து பத்தே கால் வரைக்கும் இருக்குது. சாயங்கால வேளையில் ஏழரைலேருந்து எட்டரை வரைக்கும் இருக்குது. ராகு காலம் ஏழரை ஒம்பது காலை வேளையில். யமகண்டம் காலை வேளையில் பத்தரை மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும். குளிகை ஒன்றரை மணிலேருந்து மூன்று மணி வரைக்கும் மத்தியான வேளையில். சூலம் கிழக்கு, அதனுடைய பரிகாரமாக தயிரை உபயோகப்படுத்திக்கலாம். மிதுன லக்னத்திலே குருவின் உடன் சேர்ந்த சூரியன் அப்படின்னு பார்க்கிறோம். இந்த குருவுடன் கூடிய சூரியனுடைய இருப்பு ஆல்மோஸ்ட் முப்பது நாள் முப்பதாம் தேதி வந்துட்டோம். அதனால் வினாழிகளில் தான் சூரியன் இருப்பார். முப்பது வினாழி இருப்பார். இன்றைக்கி ஆறு மணிக்கு சூரிய உதயம். அவிட்ட நட்சத்திரத்தில் இந்த நாள் ஆரம்பிக்கிறதுனால சந்திராஷ்டமம் ஆயில்யம் அப்படிங்கிற கடகராசிக்குள்ள இருக்கு. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சூழ்நிலை அவர்களுக்கு உண்டு. இன்றைய நாளிலே ஆயுஷ்மான யோகம் பவகரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நல்ல யோகம் நல்ல கரணமும் கொண்ட நாள் இன்றைக்கு. புத்திர தோஷத்தை போக்குவது, குழந்தை வரம் இல்லை, குழந்தைகளை எப்படி நம்ம பெற்றுக்கொள்வது அப்படின்னா, தொட்டமளூர் அப்படிங்கிற ஊரில் ஸ்ரீ நவநீத கிருஷ்ணன் என்கிற கிருஷ்ண பகவான் இருப்பது. எப்படி குருவாயூரில் கிருஷ்ணன் சிரிச்சுன்னு இருக்கவரோ அப்படி இருப்பார். அவரை வணங்குவதனாலே வாழ்க்கையிலே நலமும் குழந்தை பாக்கிய வளமும் கிடைக்கும். நாம் இந்த நாளிலே தொடர்ந்து காண இருப்பது ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாருங்கள். வணக்கம் மேஷ ராசி அன்பர்களே. இன்றைய நாளிலே உங்கள் ராசியிலே இரண்டாம் இடமான சுக்கிர பகவான் இருக்கிறதுனாலே குடும்பத்திலே பண வரவுக்கான வாய்ப்புகளும் லக்ஷ்மி கடாட்சமும் உண்டாகும். நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை எல்லாத்தையும் சந்திரனுடைய பேசிக்கில் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோமோ, மனோகாரகன் அப்படின்னு சொல்லுவோம். அவிட்ட நட்சத்திரம் அப்படிங்கிறது மகர ராசிக்குள்ளார் இருக்கிறது. பத்தாம் இடம் உங்களோட இடத்துல தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம்னு சொல்லுவோம், ஜீவனஸ்தானம். அப்போ தொழிலிலே நல்ல மகிழ்ச்சியும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை இன்றைக்கி அமைத்து கொடுக்கும். இன்றைய நாளில் இந்த சந்திர பகவானை தன்னுடைய நேரடி பார்வையாக புதன் பார்க்கிறார், தன்னுடைய ஏழாம் பார்வையாக. அதனாலே மனதில் மட்டுமில்லை, குடும்பத்திலும் நல்ல முன்னேற்றங்கள் வரும். தாயாரின் உடல்நிலையிலே நல்ல முன்னேற்றங்கள் காணலாம். வண் மண் மனை வாகனம் போன்ற விஷயத்திலும் வண்டி விஷயத்திலெல்லாம் கொஞ்சம் ரிப்பேர்லாம் இருந்தால் சரியாயிடும். ஏழு மூன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே விநாயகப் பெருமானை வழிபடுவதும் நல்ல வளத்தை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே. இன்னைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாத்தையுமே லைனப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் காரியம் ஸ்லோவாக தான் நடக்க போகுது. வேகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு மனோகாரகனான இந்த சந்திரனின் அவிட்ட நட்சத்திர பிரயாணம் கொடுக்கவில்லை. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக மெதுவாக செஞ்சால் போதும் அப்படின்னு வச்சுக்கிட்டால் போதும். ஒரு தடவைக்கு நாலு வாட்டி செக் பண்ணி செய்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி எண்ணத்தோடு இருங்க. பண வரவுக்கு உங்கள் ராசியில் இருக்கிற சுக்கிரனை கொடுத்துட்றார். இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் உங்களுக்கு பண வரவுக்கு, குடும்பத்தில் பண வரவுக்கு பிரச்சனை இல்லை. காரியங்களை தடை பண்ணுவதற்காக விஷயங்கள் தான் இருக்கும். புத்தி குறைவான விஷயங்கள் உண்டாகும். அதனால் ஒரு கேர்ஃபுல்லாக செக் பண்ணி பரவாயில்ல, டைம் கொஞ்சம் ஃப்ரேம் எக்ஸ்டெண்டாக எடுத்துகிட்டு பண்ணினாங்கன்னா இன்றைக்கி காரியங்கள் நல்லதாக இருக்கும். இல்லைன்னா சொதப்பலாக இருக்கும். அதை மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த நாளில் ஒன்று எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் மனதாலும் நேரிலும் சென்று விநாயகர் பெருமானை வழிவதும் வாழ்க்கையிலே நல்ல வளத்தை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மிதுனராசி அன்பர்களே. உங்கள் ராசியிலிருந்து பார்க்கும்போது சந்திரனின் பயணம் அப்படின்னு பார்க்குறோம். ஆல்மோஸ்ட் ஏழு முடிஞ்சு எட்டு அப்படிங்கிற மாதிரி போகிறார் அவர். அவருடைய தாக்கம் இன்றைக்கி உங்களுக்கு பெருசாக இல்லைனாலும் குரு தன்னுடைய இடத்துல உட்கார்ந்துருக்குது, உங்கள் ராசிக்குள்ளே உட்கார்ந்துருக்கனாலே மனதிலே தேவையற்ற அழுத்தங்கள், பயங்கள், இந்த பயத்தை எப்படியா ஓவர் கம் பண்ணணும்னு எண்ணம். சூரியனோடு சேர்ந்ததுனாலே குழப்பங்கள் ஜாஸ்தியான சூழ்நிலை. இரண்டாம் இடம் அப்படிங்கிற வீடில் வந்து கடகராசிக்குள்ளே புதன் உட்கார்ந்துருக்கிறாரு, நன்மை தருவார். இவர் தொடர்பு கொண்ட சந்திரனாலே ஓரளவுக்கு ஓகே, பணம் வருவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாம் கிடைக்கும். சனி பகவானின் இந்த பயணமும் ஆஃபீஸில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிற இண்டிகேஷன் தருது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எல்லா வேலையும் பண்ணுங்கள், நல்லது நடக்கட்டும். தடைகளெல்லாம் போக்குவதற்கு விநாயகரை வழிபடுங்கள். ஒன்று நான்கு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன். கடகராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசியை நேரடியாக பார்க்கக்கூடிய சூழ்நிலையிலும் எட்டாம் இடமான அவிட்ட நட்சத்திரம் சதயத்துக்கும் போகும். அப்படிப்பட்ட சூழ்நிலை அமைவதனாலே இன்றைக்கு சந்திராஷ்டமம் எஃபெக்ட் இருக்குது. ஆயில்யம் அப்படிங்கிற நட்சத்திரம் அதில், அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. காரிய நாசங்கள் வருவதற்கான சூழ்நிலையும் சில இடங்களில் நஷ்டங்களும் வருவதற்கான சூழ்நிலையும் இருப்பதனாலே கொஞ்சம் அமைதியை காப்பது நல்லது. கவலைகள் வருவதற்கான சூழ்நிலை இருப்பதனால கவலைகளை கொஞ்சம் பார்த்து தேவையற்ற கவலை தேவையான கவலையும் பிரிச்சிருங்க. அப்படி பிரிச்சிட்டிங்கனாலே பாதி சொ சுலபமாயிடும். வீண் கவலைகளை மனத்தில் போட்டு அழுத்தி கொள்ளாமல் எதெல்லாம் உருப்படியான விஷயமோ அதை மட்டும் செஞ்சால் போதும்னு வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். லாபம் நோக்கி செய்யக்கூடிய வா காரியங்களெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கவனத்துடன் செய்ய வேண்டிய சூழ்நிலையும், உயர்வு நோக்கி செல்லக்கூடிய பாதைகளிலே பின்னாடியே யாருன்னா குழி பறிச்சிருக்காங்களான்னு செக் பண்ணிட்டு போகணும். அந்த மாதிரி சூழ்நிலையும், ஆதரவை தேடி போகக்கூடிய இடத்துல அந்த ஆதரவுக்கு அவர்கள் செலவு எதனா வச்சுருவாங்களான்னு பார்த்துக்கூடிய எண்ணங்களும் மனதில் இருக்கணும். இரண்டு மூன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் மகா கணபதியை வணங்குவதும் நல்லதொரு வாய்ப்பை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் சிம்மராசி அன்பர்களே. உங்கள் ராசியிலே பயணம் செய்யக்கூடிய சந்திரனுடைய எஃபெக்ட்னு பார்த்தோம்னா நேரடி பார்வை, அதனாலே சுகத்தை தருவதாக அமைகிறது. உங்கள் ராசிநாதனுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய குருவும் பணவரவை அதிகமாக பட்டு தருகிறார். ஆனால் ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய செவ்வாயும் கேதுவும் சில விஷயத்தில் இழுத்து பிடிக்கிறாங்க, புத்தி மந்தப்படுத்துகிறாங்க, என்னன்னு யோசிக்க முடியலைங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை கொண்டு போய் விடுறாங்க. அதனால் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் மெதுவாக மதத்து. தொழில் ஸ்தானத்திலே இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பல விதத்திலும் தொழிலிலே, அதுவும் பெண் ரிலேட்டடான விஷயங்களிலெல்லாம் கலகத்தை உண்டு பண்ணி கொடுக்குறாரு. அதனால் கொஞ்சம் நெகட்டிவ் ட்ரோல் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. கவலை ஜாஸ்தி வந்துடும், அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடக்கணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி பார்க்கணும். ஒன்று நான்கு என்ற அதிர்ஷ்ட எண்ணையும் விநாயகப் பெருமானை வணங்குவதனாலும் இந்த கவலைகள் நீங்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கன்னிராசி அன்பர்களே. உங்களுடைய ராசியிலேருந்து ஆறாம் இடமான கும்பராசிக்கு சந்திர பகவான் உள்ள நுழையிறது. ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடம் அப்படின்னு பார்ப்போம். மகரத்திலிருந்து கும்பம். அப்போ உங்களுக்கு குழந்தைகள் வழியிலே சில லாபங்களை பெற்றுத் தருவதாகவும், நல்ல ஒரு விரிவாக்கமான சூழ்நிலையிலே சந்தோஷத்தை மல்டிபிள் பண்ணுற மாதிரியும், தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவதாகவும், கொடுத்த கடன் திரும்பி வருவதற்கான வாய்ப்புகளையும், நண்பர்கள் மூலியமாக உறவுகள் மேம்படுவதற்கான சூழ்நிலையும் கொடுக்கிறார். லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய சூழ்நிலையும், தொழிலிலே கொஞ்சம் அபிவிருத்தியும், சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்றவை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும், பொருளாதார வசதிகளை மேம்படுத்துவதற்கும் வரன்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதனாலே ஒரு குடும்ப சூழ்நிலையிலே நல்ல சுப செய்திகள் வருவதற்கு எண்ணங்களும் ஓட்டங்களும் உண்டு. இரண்டு நான்கு என்ற அதிர்ஷ்ட எண்ணும் இன்றைய நாளிலே உங்கள் ராசிக்குள்ளேயே அஸ்த நட்சத்திரம்னு ஒன்று இருக்குது, பிள்ளையாருது. அதனால் பிள்ளையாரை வணங்குறதுனால உங்களுக்கு அனைத்தும் வெற்றியாய் அமையட்டும். வாழ்க வள. வணக்கம் துலா ராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் நாலாம் இடமான மகர ராசியிலிருந்து ஐந்தாம் இடமான கும்பராசிக்குள்ளார இன்னைக்கு சந்திரன் பிரவேசம் செய்கிறார் அவிட்ட நட்சத்திரத்தில். இந்த மாதிரி சூழ்நிலையில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக விரோதிச்சுக்காமல் பார்த்துக்கிறது நல்லது.
அதே போல் வந்த நோய் வருநோய் ரெண்டுமே தீரணும். ஏற்கனவே இருக்கிற வியாதியும் நமக்கு தீரணும், வரக்கூடிய வியாதியும் தீரணும் அப்படின்னு எண்ணத்தை மனசில் கொண்டு வரணும். வருமுன் காவாதான் வாழ்க்கை அப்படின்னு ஒரு திருக்குறள் உண்டு. எரிமுன் வைத்த போலக்கிடும் அப்படின்னு சொல்லி, அதனால் கொஞ்சம் நோய் நாடி நோய் முதல் நாடின்னு கொஞ்சம் ஆரம்பத்திலே நோயை கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணுறது நல்லது. குழந்தைகள் விஷயத்தில் அதை ரொம்ப எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும். ஐந்து நான்கு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இந்த நாளிலே விநாயகப் பெருமானை வணங்குவதும் நல்ல பலனை தரும். வாழ்க வள. வணக்கம் விருச்சிகராசி அன்பர்களே. இன்றைக்கு உங்களுக்கு பண வரவுக்கு குறைவிருக்காது. எப்படியாவது பணம் வந்துடும், கவலைப்படாதீங்க. சாயங்கால வேளையில் கொஞ்சம் உடல் அசதியும் சோர்வும் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டாகும். தன்னுடைய நேரடி பார்வையால் பார்க்கக்கூடிய தனுசு ராசியை பார்க்கக்கூடிய குருவினாலே குடும்பத்திலே செலவு இல்லாமல் பார்த்துப்பார். அப்படியே செலவு வந்தாலும் வரவுக்குள்ளே இருக்க செலவுகளாக மாறும். திடீர் செலவுகள் உங்களுக்கு கட்டுக்கு இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. தொழில் முறையிலே நிறைய செலவுகள்லாம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. போன செலவு இன்னும் அடிஷ்னல் டெவலப் டெவலப்மெண்ட்டாக இன்னும் செலவு அடிஷ்னலாக மாதிரி குறையிறதுக்கு வாய்ப்பு கம்மியாக இருக்கிறதுனால அந்த நாலு மூணு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி விநாயகப் பெருமானை வணங்கி எனக்கு கடனை குறை எக்ஸ்ட்ராவான இந்த பேர்டன் எல்லாம் எடுத்துருவோன்னு வேண்டிக்கிறது தான் இன்றைக்கி சங்கடகர சதுர்த்தியோட தன்மை. அதனால் அதை செய்யுங்க. எவ்வளோ தூரம் கடனை அடைக்க முடியுமோ அடையுங்கள், அவ்வளோ தூரம் நல்லது. வாழ்க வளத்துடன். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே. இன்றைக்கு பண வரவு உண்டு, பொருளாதார சீர்கேடு இல்லாத சூழ்நிலையும் உண்டு. நல்ல கம்யூனிகேஷன் அட்ரஸ் பண்ணக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையும், ஒரு சொல்லானாலும் திருவாசகம் அப்படிங்கிற மாதிரி அழகாக பேசி அதில் நயந்து பண்ணக்கூடிய விஷயங்களெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஸ்டோரி கொடுக்க போகிறது. எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் பணத்தை ஈஸியாக பண்ணிட்டு வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண வேண்டியதுதான். எல்லாம் கிரையெல்லாம் இருக்குதுன்னு எடுத்து ஓடாதீங்க. கொஞ்சம் இழுத்து பிடிச்சிடக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா எட்டாம் இடத்திலே புதன் இருப்பது புத்தியை தடுமாற்றம் செய்வதாக அமையறதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய டோன் தெரியுது.
அதிலும் லாபங்கள் வருவதற்கான சூழ்நிலையை கொடுத்து கொண்டிருக்கிற இந்த சந்திர பகவான் மத்தியான வேலையில் கொஞ்சம் அதனுடைய வேலையை காட்டுவார். அதனால் அசதிகள் வருவதற்கான சூழ்நிலை இருப்பதனாலே இன்றைக்கி ஒன்று எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் விநாயகப் பெருமானை வணங்குவதும் இந்த அசதியும் சோர்வையும் நீக்கி லாபத்தை பெற்றுத்தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மகர ராசி அன்பர்களே. இன்றைய நாளிலே வக்கரம் பெற்ற சனியானவர் இருக்கிறார் அப்படிங்கிறதும், மூன்றாம் இடமான தனகாரகனான சனி பகவான் கொஞ்சம் வக்கரம் பெற்றதுனாலே குடும்பஸ்தானத்தை நோக்கி பிரயாணம் செய்வதும் தேவையற்ற குழப்பத்தை குடும்பத்தில் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையும், அவிட்ட நட்சத்திரத்திலே சன் சந்திர பகவான் உள்ள நுழைஞ்சு வெளியில் வர்றதுனால உடல் ஆரோக்கியத்தில் சில சீர்குலைவும் சில செலவுகளும் உண்டாகக்கூடிய சூழ்நிலையும் காட்டுகிறது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாட்களிலே இந்த நாளும் ஒன்றாக அமைந்து விடுகிறது. பண வரவுக்கும் பணத்தில் இருக்கக்கூடிய லாபங்களுக்கும் குறைவில்லாது இருக்கும். ஒன்று மூன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இந்த நாளிலே விநாயகப் பெருமானை வணங்குவதும், நார்மலாகவே உத்திராட நட்சத்திரக்காரர் விநாயகரை வணங்கினால் அவ்வளவும் நல்லது. அதுவும் இன்றைக்கி கரஜை பவ பவ கரணம், பவகரணத்தின் போது நம்ம வந்து மனதிலே சிவபெருமானின் வழிபாடும் அப்படியே நமக்கு பலனை தரும். அதனால் இன்றைக்கி சிவனை வழிபடுவது மற்றும் விநாயகரை வழிபடுவது ரெண்டுமே நல்லது. திங்கட்கிழமை, அதனால் நல்லதே நடக்கட்டும், நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கும்பராசி அன்பர்களே. இன்றைக்கு சனி பகவான் வக்கரத்திலிருந்து திரும்பக்கூடிய நாளாகும். அந்த வக்கரத்தினுடைய எஃபெக்டானது புத்தி தடுமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும் அமையும் போது பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து உள்ள நுழையக்கூடிய இந்த சந்திர பகவானும் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் டெஸ்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலை காட்டுகிறது. அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்க வேண்டிய நாள் அப்படின்னே எடுத்துக்கலாம் இந்த டேவை. இந்த டேயில் உங்களுக்கு காசு தரக்கூடிய சூழ்நிலை அப்படின்னு பார்த்தா குருவின் அருளாலே கிடைக்கக்கூடிய காசு அப்படின்னு சொல்லுவோம். வரவுகளெல்லாம் கொஞ்சம் பயம் இல்லாமல் கொடுக்கக்கூடியது அவருடைய பார்வை பலத்தினால் வரக்கூடிய தன்மை. அதனால் காசு வரும். குழந்தைகள் விஷயத்தில் நல்ல லாபங்கள் கிடைக்கும். எதிர்பார்த்தபடி சில இடங்களிலே நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கைகூடி வரும். அதனால் இதுக்கு அது நல்லாயிருக்கும். ஐந்து ஒன்பது என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே விநாயகப் பெருமானை வழிபடுவதும் நல்ல பலனை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மீனராசி அன்பர்களே. இன்றைக்கு வக்கரம் பெற்ற சனி மற்றும் பதினொன்றாம் இடத்திலிருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு டிராவல் பண்ணக்கூடிய சந்திரன், மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன், நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு, ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன், ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் கேதும், இப்படி ஒரு கம்ப்ரைஸ்டு பேட்டர்னில் இன்றைக்கி உங்களுடைய ராசி இருக்கிறதுனாலே லாபம், போட்டி, கவலை, உயர்வு, அமைதி, இன்பம், ஆற்றல், ஆதாயம், செலவு, நஷ்டம், இது எல்லாம் கலந்து ஒரே கலவையாக வரும். அப்போ எல்லா விஷயத்திலையும் லாபத்தை நோக்கி ஓடும்போது போட்டி வந்துடும். வியாபாரத்திலே போட்டியாளர்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும், பதவி உயர்வை போடும்போது மனது அமைதியாக வைத்துக் கொள்ள வேண்டிய எண்ணங்களும், இன்பத்தை நேர்க்கக்கூடிய அந்யோன்ய விஷயத்திலே உங்களுக்கு ஆதாயமான சூழ்நிலையும் ஆதரவான சூழ்நிலையும், செலவுகள் எல்லாம் வந்தாலும் நஷ்டங்கள் ஆகாமல் காவந்து பண்ணக்கூடிய குருவின் அருள் இருப்பதனாலே இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையப்போகிறது. ஒன்று ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், ஈச்சனாரியில் இருக்கக்கூடிய விநாயகப் பெருமானை வழிபடுவதும் இன்றைய நாளிலே சிறப்பாக அமையும். வாழ்க வளத்துடன்.